மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி ரூத் மூணாம் அதிகாரம் பதினோராவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, நமக்குள்ளே இருக்கப்படுகிற பயங்களை முதலாவதாக நாம் எடுத்து போட வேண்டும். இறைவன் இயேசு என்னோடு இருக்கிற அந்த நம்பிக்கைக்குள்ளே நாம் கடந்து வர வேண்டும். இரண்டாவதாக, நாம் வேண்டிக் கொள்ளுகிற எல்லா காரியத்தையும் தேவனாகிய கர்த்தர் செய்வேன் என்று நமக்கு வாக்கு பண்ணுகிறார். அவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர், வாக்கு மாறாத தேவன். ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உடைய சமூகத்திலே என்ன தேவையோடு இருக்கிறார்களோ கர்த்தர் அப்படியே செய்கிற தயவுக்காய் நன்றி செல்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.
God bless you.